பல பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், யூடியூப்ல சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஜெயிக்கலாமா, ஃபேஸ்புக்கில் மூலமா ஜெயிக்கலாமா, இல்லை இன்ஸ்டா ரீல்ஸ் போட்டு ஜெயிக்கலாமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். இப்போ என் ஃப்ரெண்டுக்கும் அந்த டவுட் வந்துருக்குது. இருக்குன்னு பார்க்காதீங்க, மெயின் ரோட்லயே கரண்ட் இல்லை, கால கொடுமை இப்படி இருக்குது. மெயின் ரோட்ல நைட்டு ராத்திரி 1 மணிக்கு கரண்ட் இல்லாமல் வச்சிருக்காங்க. சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இப்போ
இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டுக்காடு பிரிட்ஜ் மேலே தான் நின்றுட்டு இருக்கோம். நிறைய பேர் போட் ரைடு போவாங்க, பட் பகல் எல்லாரும் வந்திருப்பீங்க. நைட்ல வந்திருக்கீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகே, நம்ம ரொம்ப போட்டு கழுத்தா இருக்க வேணா, வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டவுட் இருக்குங்க. அந்த இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 350 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். 350 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். பட் ஆனால் வியூஸே ஒன்றும் போகல, ஒரு ஃபாலோவர்ஸும் நிறைய வரவே இல்லை. அதுக்கு நான் என்னதான் பண்ணுறது? நல்லா ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஏதோ ஒரு வீடியோ நல்லா ட்ரெண்ட் ஆகிடும்னு பார்க்குறேன். ஆனால் ட்ரெண்டிங்கே ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஏன்?
இன்ஸ்டாகிராம், இந்த இன்ஸ்டாகிராம்ங்கிறது ரீல்ஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் 1 நிமிஷம் ரீல்ஸ் போடலாம், 15 செகண்ட் ரீல்ஸ் போடலாம், 30 செகண்ட்ஸும் ரீல்ஸ் போடலாம். ஆனா நீங்க எவ்வளவு நிமிஷம் எவ்வளவு செகண்ட் ரீல்ஸ் போட்டீங்க? செகண்டா, 30 செகண்டா, 60 செகண்ட் வீடியோ போட்டீங்களா?
ஏங்க நான் 15 செகண்ட்லேயும் வீடியோ போட்டிருக்கேன், 60 செகண்ட்லேயும் வீடியோ போட்டிருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 செகண்ட்ல கூட வீடியோ போட்டிருக்கேன். பட் ஆனால் எனக்கு நல்ல ரீச்சும் இல்லை, போகுது. ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் 15K views போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒன்றுமே அந்த 2000 3000லாம் வரவே இல்லை. ஏன்னே தெரியல.
செகண்ட்ஸ்லுமே வீடியோ போட்டிருந்தீங்கன்னா கூட உங்க வீடியோ ஏன் இன்னும் ட்ரெண்ட் ஆகல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சின்ன உங்களுக்கு தெரியாமலே சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிருப்பீங்க. அது என்னென்ன மிஸ்டேக்னா, ஃபர்ஸ்ட் ஹேஷ்டேக்ஸ். இந்த ஹேஷ்டேக்ஸை தான் எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்ம வீடியோ ட்ரெண்ட் ஆகணும், நல்லா ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹேஷ்டேக் அள்ளி தட்டிடுவோம். நானும் அப்படிதான் நிறைய ஹேஷ்டேக் அள்ளி தட்டிடுவோம். ஆனா நீங்க இப்ப ரீல்ஸ் போடுறீங்கன்னா அந்த ரீல்ஸ்ல எல்லாத்துலயுமே ஹேஷ்டேக் போட்டு reels ட்ரெண்டிங் வார்த்தை ஆட் பண்ணணும். கண்டிப்பா நீங்க அந்த ரீல்ஸுங்கிற வார்த்தையை அதுல ஹேஷ்டேக் போட்டு ஆட் பண்ணியே இருக்கணும். எல்லா வீடியோலயுமே நீங்க ரீல்ஸ் ஹேஷ்டேக் ரீல்ஸுங்கிறத ஆட் பண்ணி இருக்கணும். அது போக நீங்க ஏன் உங்க வீடியோ ரீச் ஆகலைன்னா, நீங்க ட்ரெண்டிங்ல இருக்கிற சாங்ஸ் ஒரு வீடியோவாவது கண்டிப்பா போடணும். அந்த ஒரு வீடியோ நீங்க போட்டீங்கன்னா ட்ரெண்டிங்ல இப்போ என்னென்ன சாங்ஸ் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குதோ அந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா ஒரு ரீலாவது போட்டாகணும். அப்படி போட்டு அதுக்குள்ள ஹேஷ்டேக்ஸும் நீங்க நான் சொன்ன மாதிரி ஹேஷ்டேக் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வியூ போகும். எல்லாருக்கும் சேர்த்து தான் சார். இன்ஸ்டாகிராம்ல நீங்க ரீல்ஸ் போடுவீங்க, ஆனா உங்களுக்கு வியூ போயிருக்காது. சில பேருக்கு நல்ல வியூ போயிருக்கும், சில பேர் நல்ல ட்ரெண்டிங்ல இருப்பாங்க. உங்க இன்ஸ்டா வீடியோ ரீல்ஸ் ட்ரெண்ட் ஆகணும்னா பூஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் அதிலே காட்டும். ஆனால் அந்த பூஸ்ட் நீங்க பண்றதும் பண்ணாததும் உங்க விருப்பம். நீங்க காசு இருந்துச்சுன்னா பண்ணலாம், காசு இல்லைன்னா பண்ண வேணாம். நான் சொல்ற இந்த டெக்னிக்கை நீங்க ஃபாலோ பண்ணா போதும். ஹேஷ்டாக் ரீல்ஸ் அப்படிங்கிறத நீங்க உங்க ஒவ்வொரு வீடியோலையும் கொடுக்கணும். இன்னொன்னு ட்ரெண்டிங் இல்ல மோட்டிவேஷன், அந்த மாதிரி நீங்க என்ன மீன் பண்ணி வீடியோ ரீல்ஸ் எடுக்கிறீங்களோ அந்த அந்த சம்மந்தப்பட்ட இதை நீங்க அதில் ஆட் பண்ண ஒரு ஹேஷ்டாக் ஆட் பண்ணணும். மேக்ஸிமம் நீங்க 3 ஹேஷ்டாக் இல்லை 5 ஹேஷ்டாக்ஸ் ஆட் பண்ணாலே உங்க வீடியோ ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆகும். அது போக உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கலாம், அப்படி வீடியோ போட்டும் ரீச் ஆகலைன்னா இன்னொரு அடுத்த வழி என்னன்னா, நீங்க ரீல்ஸ் இப்போ அப்லோட் பண்ணீங்கன்னா கண்டினியூஸா ஒரே டைம்ல அப்லோட் பண்ணணும். யூடியூப் மாதிரி தான் ரீல்ஸும். யூடியூப்ல எப்படி ஷார்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ். இந்த ரீல்ஸ் நம்ம போடுற டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைம்ல உங்களை பார்க்குறவங்க, உங்க ஆடியன்ஸ் வந்து இந்த டைம்ல ஆன்லைன்ல இருப்பாங்க, சில டைம்ல பார்க்க மாட்டாங்க. நீங்க ஒரு ரீல்ஸ் போடுறீங்கன்னா ஒரு 10,000 பேருக்கு அந்த ரீல்ஸை வந்து ஷோ பண்ணும் இன்ஸ்டாகிராம் கண்டிப்பா. அந்த 10,000 பேரும் அந்த ரீல்ஸை வந்து டச் பண்ணி பார்த்தாங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து வியூஸ் கணக்காகும், நல்லா ரீச் ஆகும். ஆனால் அவங்க யாருமே 1 செகண்ட் 2 செகண்ட் பார்த்து ஸ்கிப் பண்ணி விட்டுட்டாங்கன்னா அவங்க வீடியோ வந்து கீழே மைனஸ்ல போயிடும், ஏறவே ஏறாது, அப்படியே இறங்கிரும். ஸோ நீங்கள் டேக்ஸ் ஆட் பண்ணுங்க. நான் சொன்ன ஹேஷ்டாக் ரீல்ஸுங்கிறத கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒரு சேஞ்ச்.
சரிங்க, நீங்கள் இவ்வளோ சொல்லியிருக்கீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்து எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு பார்ப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நல்லா வியூஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நல்லா வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
சரி, நீங்க அடுத்த கேள்வியை கேட்கும் போது கேட்கறதுக்கு முன்னாடி இங்க மழை வந்துருச்சு. அடுத்த கேள்வி அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க, வேற இடத்துல போய் பார்க்கலாம். இருட்டா வேற இருக்குது, அடிக்கடி வந்து கிராஸ் ஆகுது, பிரிட்ஜே இடிஞ்சு விழுந்துருமோன்னு எனக்கு. நம்ம இங்க இருந்து கிளம்பலாம். உங்க அடுத்த கேள்விக்கான பதில சீக்கிரமா சொல்லிடுறேன். வாங்க.
இதுக்கு முன்னாடி என்ன இப்பதான் ரொம்ப வெயில் அடிக்குது, வெயில் அடிக்கி மழை பெஞ்சா ரொம்ப மழை பெய்யுது, ஊர் அடிச்சா.